நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் சொர்க்கமே என்றாலும் சொந்த ஊரை போல் வருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சொந்த ஊர்ல இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தால் தாங்க நிம்மதி. சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுகம் வேறு எந்த வீட்லையும் கிடைக்காது. அப்படிப்பட்ட அந்த சொந்த வீட்டை குறிப்பது மனை. அப்படிப்பட்ட மன ஒரு மனிதனுக்கு சரியா அமையணும், சரியான நேரத்தில் அமையணும். அதே போலதான் உங்களுடைய மீதி வாழ்க்கை சரியாக அமையணும்னா சரியான துணை அமையணும். ஸோ மண்ணை தொட்டவனும் பெண்ணை தொட்டவனும் இங்கே நிம்மதியாக வாழ்ந்ததில்லை. ஸோ அப்படிப்பட்ட மண்ணுக்காகவும் பெண்ணுக்காகவும் தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட துணை உங்களுக்கு சரியாக அமையணும். சரியாக அமையறதுக்கு நாம என்ன பண்ணணும்? இப்படிப்பட்ட அந்த மனையும் துணையும் எப்போ கிடைக்கும், எப்போ நடக்கும்? இல்லைங்க, ஏற்கனவே ஒரு பிரச்சனையில தான் இருக்கிறோம், அந்த பிரச்சனை எப்போ தீரும்? எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய துணை துணை குணம் மாறுவதற்கு, மனம் மாறுவதற்கு, உங்களுக்கு ஏற்றபடி மாறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். யாருக்கு? Kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல Kanni ராசியில பிறந்த உங்களுக்கு குருபவனுடைய வக்கர பயிற்சி பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற பேர் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, Kanni rasi காலப்புருஷத்தைப்படி ஆறாம் வீடாகத்தாங்க அந்த Kanni rasi வரும். ஸோ Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் பகவான். எப்பவுமே அதீத பாசம் கொண்டவர்கள் இந்த Kanni ராசியில பிறந்தவங்க. காதல் வயப்படக்கூடியவர்கள், ரொம்ப காதலை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், அன்பு பாசத்திற்கு இயங்கக்கூடியவர்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மனையும் துணையும் எப்படி அமையும், அதுல வினை என்ன செய்யும் பார்த்துருவோம். முதல்ல சொத்துக்களை குறிப்பது, சொந்த வீட்டை குறிப்பது நாலாம் வீடு. ஸோ Kanni ராசிக்கு நாலாம் வீடு எதுனா அது தனுசு, அதற்கு அதிபதி குரு பகவான். இன்னொரு வீடு இருக்குங்க, அது பன்னிரெண்டாம் வீடு. இந்த பன்னிரெண்டாம் வீடுங்கிறது விரய சயன அயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க, மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்நாள் இறுதியில கடைசியில நம்ம எங்க இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த பன்னிரெண்டாம் வீடு. அதாவது நம்மளுடைய மரணம் எங்க அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியது இந்த பன்னிரெண்டாம் வீடு. அதனுடைய அடிப்படையில Kanni க்கு பன்னிரெண்டாம் வீடு எது அப்படின்னு பார்த்தா அது சிம்மம், அதற்கு அதிபதி சூரிய பகவான். பெண்களை பொறுத்தவரையும் மாமியார் வீடும் இந்த பன்னிரெண்டாம் வீடு தான். ஸோ இப்போ இந்த நாலாம் வீடு பன்னிரெண்டாம் வீடு ரெண்டையுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ இப்போ Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலாம் வீட்டுக்கு அதிகாரம் குரு பகவான் கடக ராசியில, அதாவது உங்களுக்கு Kanni க்கு பதினொன்றாம் வீட்டுல உச்சம் அடைகிறார், சந்திரனுடைய வீட்டுல உச்சம் அடைகிறார். Kanni rasi ஒரு உபயராசி, தனுசு ராசி ஒரு உபயராசி. இதனை பொறுத்தவரை கண்டிப்பா Kanni ராசிக்காரங்களுக்கு பிறந்த ஊரை விட வேற ஒரு ஊர்ல வீடு கட்டி வாழக்கூடிய அமைப்பு தான் yogam அதிகம். பிறந்த ஊர்ல சொந்த பந்தங்களோடு உங்களுக்கு சொத்துக்கள் இருந்தாலும் சொத்துக்களை அனுபவிக்கின்ற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. வேற ஒரு ஊர்ல வாழும் பொழுதுதான் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் சிரமமா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். ஸோ சொந்த வீட்டில், அதாவது சொந்த ஊர்லேயே சொந்த வீடை கட்டினாலும் அனுபவிக்கின்ற வாய்ப்பு மிக மிக உங்களுக்கு குறைவு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
குரு திசையில சந்திர புத்தியோ சந்திர திசையில குரு புத்தியோ நடக்கின்ற பொழுதும் சரி, மேலும் சூரிய திசை சூரிய புத்தி நடக்கின்ற காலகட்டம் சரி, sontha veedu சொத்துக்கள் அமையக்கூடிய yogam உங்களுக்கு உண்டு. அதாவது குரு திசை சந்திர திசை அல்லது சூரிய திசை அல்லது குரு புத்தி சந்திர புத்தி அல்லது சூரிய புத்தி, இந்த ஒரு காலகட்டங்கள்ல உங்களுக்கு வீடு மனை சொத்துக்கள் yogam கிடைக்கும். அதே போல சொத்துக்கள் இருக்குது, அதுல ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை எப்ப தீரும் அப்படின்னா இந்த ஒரு காலகட்டங்கள்ல கண்டிப்பா அது தீரும். மேற்படி இந்த சொத்துக்கள் அமையக்கூடிய ஒரு திசைன்னு பார்த்தா கண்டிப்பா kannirasiக்காரங்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு இந்த வாசல் அமைப்பு உள்ள வீடு மனைகள் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். தெற்கு என்பது உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகத்தை மேலும் அதீதமான முறையில கொடுக்கும். ஒரு தொழில் பண்ணணும், ஒரு வேலை கவர்மெண்ட் கிடைக்கணும், அல்லது அந்த வீட்டை நான் ஒரு தொழில் பண்ண போறேன் அப்படின்றவங்க தாராளமா தெற்கு பார்த்த மனையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் kannirasiக்காரங்களுக்கு. ஆனா உங்களுடைய சந்ததியர்களுக்கு அது சரியா இருக்குமா அப்படின்றத ஜோதிட ரீதியா நீங்க பாத்துங்க, ஜாதக ரீதியா. ஆனா kannirasiக்காரங்களுக்கு தெற்கு என்பது மிக அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சரிங்களா? ஆனா கிழக்கு என்பது பொதுவான வாசல், அது எப்பவுமே உங்களுக்கு ஆவரேஜா நல்லபடியா இருக்கும். அப்படிப்பட்ட மனையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், சரிங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சொத்துக்கள் எப்படி கிடைக்கும், பூர்வீக சொத்துக்கள் எப்படி கிடைக்கும், தாய் வழி சொத்தா தந்தை வழி சொத்தா அப்படின்னு கேட்டா kannirasiயை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. என்னன்னா நாலாம் வீட்டுக்கு அதிபதியான குருபான் ஏழாம் இடம் மீனத்துக்கு அதிபதியா இருக்கிறார். வாழ்க்கை துணை வந்ததற்கு பின்பு சொத்து மனை உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணை வழியிலே சொத்துக்கள் கிடைப்பதற்கு பாக்கியம் உண்டு. அதே போல தந்தையின் மூலம் சொத்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய Kanniக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் இரண்டாம் வீடான துலாமில நீசம் அடைஞ்சிடறாரு. சூரியன் என்பது தந்தைக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது தந்தையின் மூலம் பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் நீங்க அனுபவிக்க முடியாது, உங்க சந்ததியர்கள் வேணா அதை அனுபவிக்கலாம். அப்படிப்பட்ட அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கும். அதே போல தந்தை வழி சொத்துக்கள்ல கோர்ட்டு கேஸ் வழக்குகள் போச்சுன்னா அது ரொம்ப இழுப்பறியா உங்களுக்கு போய்கிட்டே இருக்கும், சீக்கிரம் முடிவடையாது. அதில் அதீத செலவுகள் நீங்க செய்து கொண்டே இருப்பீங்க. இதே தாய் வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்க வீடு மனை கட்டுறதுக்கு அவங்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? சரி, இதெல்லாம் இருக்கட்டும். சொத்து பிரச்சனை இருக்கு, அல்லது சொந்த வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, அல்லது சொந்த வீட்டில் கடன் இருக்குது, அல்லது நாங்கள் ஒரு நிலம் வச்சிருக்கோம் அந்த நிலத்தை விற்க முடியல. இப்படி எப்படி இருந்தாலும் சரி, சொத்துக்கள், sontha veedu, சொந்த நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குன்னா அந்த பிரச்சனை தீரணும்னாலும் சரி, அல்லது sontha veedu உங்களுக்கு அமையணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் kannirasiக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு சந்தன அபிஷேகம் செய்துவிட்டு வரவும். மேலும் வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு ஒரு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் மௌன விரதம் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே போல மஞ்சள் நிற ஆடை அல்லது மஞ்சள் நிற வஸ்திரம் அல்லது மஞ்சள் நிற கர்ச்சீஃப் அதிகமாக நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது இந்த சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வம்பு வழக்கு பிரச்சனையும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாக முடியும்.
மேற்கொண்டு உடம்பு ரீதியாக ஒரு தங்க பொருளை கண்டிப்பாக அணியும் போது கண்டிப்பாக அந்த சொந்த வீட்டுக்குண்டான யோகத்தை நீங்கள் விரைவிலேயே நீங்கள் பெறுவீர்கள். ஸோ உங்களுக்கு குரு பலன் கிடைக்கணும்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த குரு பலனால் சொந்த வீடும் அமையும், சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் உங்களுக்கு தீரும். சரிங்களா? இதற்கடுத்து நான் முக்கியமாக சொல்லக்கூடியது துணை. நம்மளுடைய மீதி வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும்னா வாழ்க்கை துணை சரியாக அமையணும். அப்படி சரியா அமையாதவங்களை நம்மளுடைய வாழ்க்கை துணை நமக்கேற்றபடி மனம் மாறுவார்களா, குணம் மாறுவார்களா அப்படின்றதுக்காக நிறைய பேர் நிறைய பரிகாரம் நிறைய வழிபாடு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். சில பேருக்கு இன்னும் துணையே அமைஞ்சிருக்காது, துணை எப்பொழுது அமையும் அதையும் பார்த்துருவோம். ஸோ Kanni rasi யை போகிறவங்களை பொறுத்த வரைக்கும் துணை என்பது திருமண வாழ்க்கை என்பது ஏழாம் வீட்டை குறிக்கும். அப்போ ஏழாம் வீடு எதுன்னா அது மீனம், அதற்கு அதிபதி குரு பகவான். அந்த குருவான் ஐந்தாம் வீடான மகரத்துல நீசம் அடைஞ்சிடுறாரு. ஸோ Kanni rasiக்காரங்களை பொறுத்த வரைக்கும் காதல் போன்ற சமாச்சாரத்துல கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது. காதல்ல ஏமாற்றம் அல்லது தோல்வி ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ திடீர் கல்யாணம் மாதிரி திடீர் காதல் திருமணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி அவசர திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்றதுதான் என்னுடைய அட்வைஸ். ஸோ கொஞ்சம் விழித்திருந்து பொறுமை காத்து பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது Kanni rasiக்காரங்களுக்கு. ஏன்னா ஏழுக்குரிய குருவான் இங்க ஐந்துல நீசம் அடைஞ்சிடறாரு. மேற்கொண்டு காதலுக்கு காரக கிரகமான சுக்கிரன் உங்களுடைய Kanni rasiயில் நீசம் அடைஞ்சிடறாரு. அப்போ காதல் விவகாரத்துல ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும் இந்த Kanni rasiக்காரங்க. ஸோ அதற்கடுத்து கண்டிப்பா உங்களுக்கு சொந்தத்தை விட அந்நியத்தில் திருமணம் முடிவதற்கும் வேறு மொழி பேசக்கூடியவர்கள், வேற்று மதத்தவர்கள், வேற்று இனத்தவர்கள், ஸோ வேற ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க அல்லது வேற ஒரு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடியவங்க, அப்படி திருமணம் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பார்ட்னர் அப்படி அமைகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் உங்களுக்கு அதிகமான முறையில் உண்டு Kanni rasiக்காரங்க. அப்படி அமைத்துக் கொள்ளும்போது கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி திருமண வாழ்க்கை சரியாக அமையாதவர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை சரியான முறையில் அமையணும், சரியான குணம் மாறணும், மனம் மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பா தவறாமல் காமாட்சி, ராஜ ராஜேஸ்வரி போன்ற தெய்வங்களுக்கு பௌர்ணமி தினத்தன்று மஞ்சள் நிற பட்டாடை வஸ்திரம் சாற்றி வணங்குங்கள். அதேபோல் அதிகப்படியான பெண் தெய்வ வழிபாடுகள், அந்த பெண் தெய்வத்திற்கு ராகு கால நேரத்தில் மஞ்சள் அபிஷேகம் செய்து விட்டு வாருங்கள். ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். அதுவும் குறிப்பாக ராஜ ராஜேஸ்வரி, காமாட்சி போன்ற தெய்வங்கள் தான். ஸோ பெண் தெய்வங்கள், அதுவும் உக்கிரமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள், அந்த தெய்வங்களுக்கு வழிபாடு பண்ணுகின்ற பொழுது, அது ராகுகால நேரத்தில் மஞ்சள் அபிஷேகம் செய்கின்ற பொழுது வாழ்க்கை துணை உங்களுக்கு ஏற்றபடி மனம் மாறுவார்கள், குணம் மாறுவார்கள். அதே போல அரச மர வழிபாடு உங்க ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய திருமண தடைக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். ஸோ Kanni rasiக்காரங்க திருமண தடையா இருக்கா, நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு வழிபாடுனா அரச மர வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் அரச மரத்தை ஒரு ஒன்பது முறை சுற்றி வலம் வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகர் இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஸோ அரச மர வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அரச மரம் இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பாக அரசங்கன்று வாங்கிட்டு போய் கோயில்கள்லையோ அல்லது குளங்கள்லையோ நட்டு வச்சு நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். உங்கள் வீட்டில் கூட வச்சு வளர்க்கலாம். ஸோ அரச மரத்தை வளர்க்கின்ற பொழுதும் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி அடையும்.
அதே போல அரச மரம் எவ்வளவுக்கு எவ்வளவு வளர்ச்சி பெறுதோ அந்த அளவுக்கு குடும்பத்துல வம்ச விருத்தி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு நீங்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை குணம் மாறும், மனம் மாறும். இந்த ஒரு வழிபாடை பண்ணுவீங்க. ஸோ அதே போல உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையக்கூடிய திசை வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு. இந்த திசையில் அமையக்கூடிய பாக்கியம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு கன்னிராசிக்காரனுக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஸோ நல்ல நாம் இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.